எங்களை பார்த்திருந்து பாராம் போற அம்மா, உனக்கு இன்னைக்கு இருக்குமத்தை செய்து வச்சோம். அம்மாளுக்கு இன்னைக்கு இருக்குமத்தை செய்து வச்சோம்.
சரிதானே, சரிதான்.
அம்மா இன்னைக்கு இருக்குமத்தை செய்து வச்சோம். கட்டி மக்கள் நாங்க இருக்குமத்தை செய்து வச்சோம்.
ஆமா, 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 ஆமா.
எங்களை பார்த்திருந்து பாராம் போற அம்மா.
ஆமா.
என் அம்மா உங்களுக்கு இன்னைக்கு அங்க இருந்தா தான் அழுதுதான்.
யா அம்மா.
என் அம்மா இன்னைக்கு இருந்தா அழுதுக்குன்னு, உங்களுக்கு இன்னைக்கு இருந்தா தான் அழுதுக்குன்னு.
ஆடு, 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 ஆடு.
என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த புண்ணியர.
ஆமா ராசா.
என் அம்மா உங்களுக்கு இன்னைக்கு அங்க எந்திரிச்சா காந்ததுடா.
யோ, என்னையா காலையில போன உமரை கூட்டு வர சத்தியமா உங்க தலையில அடிச்சா உங்க வீட்டு முன்னாடி தான் உமர் மாவன் வந்தானா தவளு தவளு தவளு.
சுகமாச்சா.
யா அம்மா.
என் அம்மா இன்னைக்கு இருக்க சுகமாச்சி, உங்களுக்கு இருக்கத்தான் சுகமாச்சி.
உமர் மாவன் வெளியே வந்தாம்பியா, நான் தவளை வாங்கிட்டு இவரை கூட்டிக்கிட்டு வந்தோம்ல.
ஆமா, யா அம்மா.
ஏ என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த புண்ணியர.
உமர் வீட்டுக்கு தான் வந்தா, நீர் தான் போயில கிடக்காருன்னு இவர் சொல்லிட்டாரு.
யா அம்மா.
என் அம்மா நீங்க இந்த கட்டிமா வாசல்ல இன்னைக்கு இரவணிடம் சேர்ந்தாச்சா.
இவர் தான் நயினார் மாமா.
தொட்டு விட தொட்டு விட
ஆமா, நீர் அவர் போயில கிடக்காரு, அவரை கூட்டு வரோம் அப்படின்னு.
யா அம்மா.
என் அம்மா இன்னைக்கு 10 பவுன் எடுத்து, உங்களுக்கு இன்னைக்கு 10 தான் பவுன் எடுத்து.
ஆமா, யார் யாரா
ஆமா ராசா, ஆமா.
ஏ என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த புண்ணியர.
யா அம்மா.
என் அம்மா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு படுக்கு மெத்த செய்து வைத்தோம்.
அதெல்லாம் வேற என்னத்தையா இருக்கிறத பிரிச்சு கூட உமர் நேரம் எங்க பாறைக்குளத்துக்கு வரோம். பாறைக்குளம் தான், பாறைக்குளம்
ஆமையா, ஆமா.
என் அம்மா இன்னைக்கு படுக்கு மெத்த செய்து வச்சோம்.
அங்கிட்ட தான், அங்கிட்ட தான்.
கட்டி மக்கள் நாங்க இன்னைக்கு ஒரு படுக்கு மெத்த செய்து வச்சோம்.
ஆமா, கொஞ்சம் உள்ள.
சரிதாமே, சரிதான்.
ஏன் எங்களை மறந்து வழி போறாம்மா.
ஆ,
யா அம்மா.
என் அம்மா உங்களுக்கு இன்னைக்கு படுத்தா தான்.